வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான கமகமன் மணக்கிற மாதிரி ஒரு lunch box recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி, டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து இந்த சின்ன டம்ளரில் எடுத்துருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கலாம். இப்போ எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா 2-3 தடவை கழுவிக்கலாம். ரொம்ப போட்டு பிசைய வேணாம், லைட்டாக இப்படி பிசைஞ்சிங்கன்னா போதும். அதில் உள்ள அந்த வழுவழுப்பு தன்மை போகிறதுக்காக. அப்போ தான் உங்களுக்கு அரிசி நல்லா உதிரியாக கிடைக்கும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ அரிசியும் பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. 20 நிமிஷம் தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக நெய்யில் பண்ணாலும் பண்ணலாம். நெய்யோட எண்ணெயும் கலந்து சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சாதம் வந்து 6 நாளும் நல்லா உதிரியாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு அப்படியே கெட்டியாயிரும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 1 டீஸ்பூன் போல் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். விதையெல்லாம் எடுத்துகிட்டு தான் சேர்த்துருக்கேன். அதோட 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். 3 பூண்டு பல் வந்து சின்னதாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். அது கூடவே மீடியம் சைஸாக ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் 1 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்சி வச்சுருக்க சாம்பார் தூள் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடையில் விற்கிறது சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஊற வச்சுருந்த அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். இதை லேசாக ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த டம்ளரில் எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு 2.25 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன்.
இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தான் உப்பு சேர்க்குறேன். நல்லா கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை மேலே சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஸ்டீம் போயிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா சூப்பராக வந்துருச்சு. நல்லா செம்ம வாசனையாக இருக்குது. அடியிலெல்லாம் பிடிக்கலை. ஸோ அருமையாக வந்திருக்கு. லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து கொடுக்க அருமையாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு ஈரமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ லஞ்சுக்கு சாப்பிடையில நல்லா சாஃப்டாயிரும். அந்த ஈரம் ஃபுல்லாக சாதம் இழுத்துக்கிறோம். நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. லஞ்ச் பாக்ஸ்க்கு இதே மாதிரியே செஞ்சு கொடுங்க. வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இது கூட நீங்கள் முட்டை வறுவல் இல்லை உருளைக்கிழங்கு வறுவல் எதுனாலும் செஞ்சு கொடுக்கலாம். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.